ஓகே சார், ரொம்ப நன்றி. நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து. ஆனால் நிறைய பேர் ஏமாத்து இந்த விஷயத்தை வச்சு நிறைய பேர் சும்மா ஏதோ ஒரு பவுடரை இது பண்ணி கொடுத்து மக்களை வந்து நிறைய ஏமாத்தி காசு பிடுங்குறாங்க. அது வந்து அதை அவங்க அவங்க பண்றது அது பெரிய தப்பு.
சரிங்க சார்.
அதாவது அவங்க இது வந்து ஒரு நோய் மாதிரி தான். அதாவது அவங்களுக்கு மனசா இருக்கக்கூடிய பெரிய நிறைய வேதனைகள் இருக்கு.
ஆ கரெக்டு
இதனாலேயும் நிறைய பேர் சூசைட்லாம் பண்றாங்க. சொல்ல முடியாம, யாரும் சொல்ல முடியாது, வீட்டுல ப்ராப்ளம் ஆகும், இந்த மாதிரிலாம் ஆகி நானே பட் அந்த ஒரு கண்டிஷன்ல தான் இருந்தேன்.
கரெக்டு கரெக்ட்.
மைண்டு ஒரு ரொம்ப அப்செட் ஆயிட்டேன்.
ஓ ஓ அது வேறையா? சரி. ஆ ஆ
வீட்லயே பிரச்சனை, என்னடா இது வாழ்க்கை, எதுக்கு போய் சேர்ந்துடலாம் போல, என்ன வாழ்க்கை, ஒரு சந்தோஷமும் இல்லை, ஒரு நிம்மதியும் இல்லை, என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் உங்களோட அந்த வீடியோ பார்த்துட்டு சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுல ட்ரை பண்ணேன்.
ம் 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 ம்
ஓகே, நல்ல ஒரு கடவுள், ஆமா கடவுளோட ஒரு கிருபையினால ஒரு நல்ல ஒரு இது கடவுள் தான் நினைச்சேன்.
இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியுது. ம் சொல்லுங்கள் சார். சந்தோஷம் சார், சந்தோஷம் சார்.
ஏன்னா இந்த வீடியோ நான் பார்க்கலன்னா எனக்கு தெரியாது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
அப்போ வீடியோ பார்க்கும்போதுமே எனக்கு டவுட் இருந்து, ஒருவேளை நம்மளை ஏமாத்துற மாதிரி இவங்களே ஏமாத்துவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்து.
ம் சரி சார்.
ஆனா உண்மையிலே நல்ல ஒரு இது கடவுள் அதாவது உங்க வழியாட்டு கடவுள் வந்து அதாவது நேர்ல வர மாட்டாங்க, அந்த இப்படி மனுஷன் மூலமா தான் நமக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்கன்னு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே மாதிரி நீங்க கடவுளுக்கு அடுத்து ஒரு பெரிய ஒரு வரம் நல்ல நிறைய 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 மக்களுக்கு பண்ணுங்க.
சரிங்க சார், சரிங்க sir. Thanks sir, thanks.
ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
இப்போ உள்ள சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே வந்து அந்த மாதிரியான ஒரு பாய்சன் தானே நம்ம சாப்பிட்றது எல்லாமே.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
இதனாலேயே நிறைய பேருக்கு இந்த பாதிப்புகள் வருது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சாப்பிட்ற சாப்பாடுன்னு இல்லை, ஆனா இது ஒரு நல்ல மருந்து, நல்ல ஒரு இது, நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும்.
சரி,
நல்லபடியாட்டு பண்ணுங்க, இதை விட்டுறாதீங்க.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஏன்னா இதுல எல்லாத்துக்கும் வந்து இது கிடைக்காது இந்த மாதிரியான இது. ஏன்னா நிறைய அது அந்த மருந்து இந்த மருந்தும்பாங்க. இது வந்து உண்மையிலே சூப்பரான கோல்டு அப்படிங்கிறது உண்மையிலே கோல்டு தான்.
சரிங்க sir, thanks sir, thanks sir.
Okay okay sir.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம்.